என் அன்பு குழந்தையே நித்தமும் நீ பல விஷயங்களை என்னிடத்தில் வேண்டுதல்களாக வைக்கின்றாய் அதில் நித்தமும் ஒரே ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் விடாப்பிடியாக இதை எப்பொழுதாவது எப்படியாவது நடத்தி கொடுத்து விடுங்கள் அப்பா என்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாயல்லவா அந்த தான் இப்போது நான் உனக்காக பழிக்க செய்ய போகின்றேன் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து வெற்றி செய்தியை சொல்ல வந்த உன்னுடைய பெருமாளை என் தங்கமே நான் சொல்வதை முழுவதுமாக கேள் நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களும் உனக்கு எவ்வளவு முக்கியமானது அது உன்னுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியமானது என்று எல்லாவற்றையும் நான் அறிவேன் நல்லது நடக்க போகும் இந்த சமயத்தில் அதிகமாக பேசி அவதிப்படுவதை விட நீ அமைதியாக இருந்து நிம்மதி பெற முயற்சிப்பதுதான் உனக்கு சிறப்பானதாக இருக்கும் செல்லமே மற்றவர்கள் உன்னை கோபப்படுத்தினாலும் கூட ஏதாவது ஒரு தவறே செய்தாலும் கூட கோபப்பட வேண்டிய இடத்தில் எப்படி உன்னால் பொறுமையை கடைபிடிக்க தோ அப்பொழுது அதை பொறுத்துதான் உனக்கான வெற்றி கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கோபத்தை நிறுத்த முயற்சி செய் முயற்சி உன்னுடையதுதான் என்றாலும் தீர்ப்பு என்னுடையதல்லவா நான் உனக்கு எப்போதும் நல்ல தீர்ப்பை தான் கொடுப்பேன் நான் சொல்லும் சில விஷயங்களை மட்டும் மாற்றிக்கொள்ள முயற்சி செய் ஓடும் நீர் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய பழகு நதி நீர் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதில் உள்ள குப்பைகள் எல்லாம் ஓரத்தில் ஒதுங்குகின்றதோ அதுபோல நீ நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய ஆரம்பிக்கும் போது தீய விஷயங்கள் தானாகவே குப்பையாக ஒதுங்கிவிடும் அதை நினைக்கவே நீ மறந்து விடுவாயின் செல்லமே உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கத்தான் போகின்றேன் தேவையில்லாமல் வருத்தப்படாதே எல்லாம் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை வை நீ அன்பாய் இருக்கின்றாய் என்பதை விட எல்லோருக்கும் உண்மையாக இருக்கின்றாயா என்பதுதான் முக்கியம் ஏனென்றால் அன்பை காட்டிலும் அதிக மகிழ்ச்சியை தரக்கூடியது உண்மைதானே எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உண்மை பேச கற்றுக்கொள் ஒருவன் தன்னுடைய துன்பங்களை குறைக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை துன்பப்படுத்த கூடாது உன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்வதுதான் சரியான சிறப்பான செயலாக இருக்கும் என்றெல்லாமே சில அவமானங்கள் உனக்கு கிடைத்த பாடங்கள் என்பதால் தான் இப்பொழுது வாழ்க்கையில் உயர்வதற்கான உத்வேகத்தை உனக்கு கொடுக்க போகின்றது அளவில்லாத அளவில் ஏற்றுக்கொண்ட இப்பொழுது ஆச்சரியங்கள் கூடிய அதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகின்றது உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்காகத்தான் பல பேர் உன்னை அவமானம் செய்ததும் சில பேர் உனக்கு துரோகம் செய்ததும் எல்லாமே உளியாக இருந்து உன்னை குத்தி குத்தி காயப்படுத்தியது தானே உனக்கு தெரியும் அதன் மூலமாக நீ அழகிய சிலையாகவே மாறிவிட்டாய் என்பது எனக்குத்தான் தெரியும் ஆம் நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் தோல்விகளும் துரோகங்களும் சேர்ந்து வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ சுகமாக பயணம் செய்ய போகின்றாய் கோபம் கண்ணை மறைக்கும் வேலைகளில் மனிதர்கள் மிருகங்களாகவே மாறிவிடுகிறார்கள் எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடாதே என் செல்லமே ஏனென்றால் அடிக்கும் வழிகளை விட வார்த்தைகளால் தரும் வழிதான் அதிகம் உன்னை குத்தி கிழிக்கின்ற முள்ளாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை குத்தி காட்டி பேசுகின்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உன்னுடைய வேலையை பார்த்து பார்த்துக்கொண்டு போய்கொண்டே இரு இல்லையென்றால் மீண்டும் மீண்டும் அவர்கள் உன்னை காயப்படுத்தக்கூடும் உன்னுடைய எண்ணங்கள் எது நீ என்ன செய்ய போகின்றாய் எதை செய்ய திட்டமிட்டிருக்கின்றாய் என்று எதையுமே இந்த உலகத்திற்கு நீ தெரியப்படுத்த வேண்டாம் ஏனென்றால் இங்கு நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட எப்பொழுது அழிந்து போய்விடுவாய் என்று வீழ்த்த நினைப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் ஒரு முறை செய்த பாவத்தை மீண்டும் செய்யாத அளவிற்கு உன்னுடைய மனதை நெறிப்படுத்திக் கொள்ளென் செல்லமே ஒரு முறை செய்தால் தானே தவறு மீண்டும் மீண்டும் செய்தால் அது தப்பாக மாறிவிடும் எப்பொழுது தவறு தப்பாகின்றதோ அப்போதே உனக்கான பாவங்கள் அதிகமாகிவிடும் பாவக்கணக்கை எங்கே எந்த கடலில் போய் கரைக்கப் போகின்றாய் நீ நினைத்த விஷயம் நடக்க வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நீ நினைத்தால் உனக்கு பாவ கணக்கே இருக்கக்கூடாது என்று சொல்லமே முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதை செய் நல்லது செய்ய முடியவில்லை என்றாலும் அமைதியாக இருக்க வேண்டுமே தவிர தீமை செய்யக்கூடாது நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகத்தானே மாறுகின்றாய் நீ எதை மனதில் யோசிக்கின்றாயோ எதை கற்பனை செய்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அன்பு குழந்தையே வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய புத்திக்கும் யூகத்திற்கும் அப்பாற்பட்டது அவைகளெல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் சிறிதளவே உனக்கு விளங்கும் அடுத்த நொடி என்பது வாழ்க்கையில் சுவாரஸ்யமானது தேவ ரகசியங்கள் அடங்கியதுதான் மனித வாழ்க்கை எந்த மனிதனுக்கும் எப்பேற்பட்ட மனிதனுக்கும் தன் வாழ்வில் அடுத்த நொடியில் என்ன நடக்கும் என்பதை கணித்து கோரமுடியாது முடியாது மனிதன் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைத்திருக்கும் ஆனால் எவன் ஒருவன் தன்னுடைய குருவை பணிந்து அந்த குரு சொன்னபடி நடக்கிறானோ வாழ்வில் போகும் நிகழ்வுகளையும் எதிர்காலத்தையும் சூட்சமமாகவோ குறிப்பின் மூலமாகவோ அந்த குரு உணர்த்தி வருவார் அப்படியாக உன் வாழ்க்கையில் என்னை நீ குருவாக ஏற்றிக்கொண்டாய் எனவே தான் உனக்கு முன்னும் பின்னும் நடக்க போவதை நான் குறிப்புகள் போல அவ்வப்போது நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன் என் பிள்ளையான நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி அதனால் தான் உன்னுடைய எதிர்கால நிகழ்வுகளை போதும் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை நீ பெற்றிருக்கிறாய் ஆனாலும் தேவ ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கும் குருவின் வார்த்தைகளை உணர்ந்து கொள்வதற்கும் ஒரு ஆன்ம பலம் வேண்டும் குருவின் மேல் நிலையான நம்பிக்கையும் ஆத்ம பக்தியும் நிறைந்திருக்க வேண்டும் அனைத்து தகுதிகளும் உள்ள உனக்கு நான் தரும் இந்த வாக்கு நிச்சயம் பளிக்கும் உன் அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய விசுவாச எவ்வளவு உன்னதமானது என்பதையும் உன்னுடைய அப்பா நான் அறிவேன் நான் தரும் இந்த வாக்குகளை சரியான முறையில் நீ புரிந்து கொள் என்னை நம்பி சரணடைந்த யாவருக்கும் குறையில்லாத வாழ்க்கையை தருவேன் என்பது என்னுடைய சத்திய பிரமாணம் அவ்வாறே உனக்கும் கொடுக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் எது போனாலும் கவலைப்படாதே உனக்கு வேண்டியவற்றை வேண்டிய நேரத்தில் மனதார வழங்கி உன்னை மகிழ்ச்சியில் நான் ஆழ்த்துவேன் சோதனைகளை சந்திக்கலாம் ஆனால் ஒருபோதும் சோர்ந்து விடாதே கஷ்டங்களை கொடுத்த உனக்கு உன்னை காப்பாற்றவும் எனக்கு தெரியும் எந்த தீங்கும் உன்னை நான் விடமாட்டேன் நம்பிக்கையோடு வாழ்க்கை ஆரம்பமாக போகும் அந்த நல்ல நாளுக்காக காத்திரு அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வரும் வரும் காலங்களில் எல்லாம் மகிழ்ச்சி என்கின்ற சத்தம் உன்னுடைய செவிகளில் எதிரொலித்து இருக்கும் உன்னுடைய உணர்வுகள் வெளிப்பட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இதே ஆனந்தத்துடன் நீ இருப்பாய் இப்போது உன்னுடைய உதட்டில் சிறு புன்னகை தோன்றியதல்லவா அது கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாகும் இதே மகிழ்ச்சியோடு இரு நல்லதே நடக்கும் என் குழந்தையே இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பக்குவம் என்கின்ற நிலையை அடைந்து விட்டாய் உலகத்தில் உள்ள சந்தோஷமும் நிம்மதியும் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது எதிர்வரும் சூழ்நிலைகளை நீ கையாளும் விதத்தில் தான் உன்னுடைய நிம்மதி இருக்கின்றது எதிரே என்ன ஆயுதங்கள் வந்தாலும் உன்னுடைய மன அமைதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்